தமிழகத்தில் திமுகவின் கூட்டணி கட்சி எம்பி தற்போது காலமாகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் நாகப்பட்டினம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வராஜ் தனது 66வது வயதில் காலமானார். திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியைச் சேர்ந்த செல்வராஜ் கடந்த 1989ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 1996, 1998 மற்றும் 2019 ஆகிய ஆண்டுகளில் நடந்த மக்களவை பொதுத் தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதியில் 4 முறை வெற்றி பெற்றவர் இவர். கடந்த சில மாதங்களாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த இவர் நாகப்பட்டினம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வராஜ் இன்று காலை சிகிச்சை பலனின்றி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தற்போது காலமாகியுள்ளார். இவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினராகவும் பதவி வகித்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.